Welcome to C P samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காயோட தோலில் செய்யக்கூடிய ஒரு துவையல் சட்னின்னு சொல்லலாம். அதை தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா சூடான சாதத்துக்கு நெய் விட்டு பரிமாறலாம், இல்லாட்டி இட்லி தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். அந்த பீர்க்கங்காயோட தோல் தான் எடுத்திருக்கேன். தோல் சீவுறதில் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இந்த துவையல் செஞ்சிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க தோலில் செஞ்சுருக்கிற துவையல் அப்படின்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரையிங் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். அதில் நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். அதோடையே காரத்துக்கேற்ப மிளகாயும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இதில் வந்து டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இது வறுபடுறதுல தான் நம்மளுக்கு இந்த துவையலோட டேஸ்ட்டே அடங்கியிருக்கு. அதனால் நல்லா சுருண்டை வதக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதை நல்லா சுருண்டை வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டை வதக்கி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கும். இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த தோல் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு இதை தொட்டிங்கன்னா அந்த சத்தம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது நல்லா காஞ்ச சத்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சவுண்டு வரணும். இப்போ வதக்கி வச்சுருந்த காயோட தோலும் மிளகாவும் நல்லா ஆறிடுச்சு. அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு அரை கைப்பிடியிலேருந்து கால் கைப்பிடி அளவு நம்ம தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு சுவை நல்லாயிருக்கும் இந்த துவையலுக்கு. இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மைய அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு நம்மளுக்கு கெட்டியாக வேணும் துவையல் அப்படின்னா அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதுக்கு இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம துவையலில் சேர்த்துடலாம். நம்மளோட தோலில் செஞ்ச சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.